Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to K B D Countdown. நான் உங்களோட Sameena. Pro Kabaddi League season twelve ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நொடியும் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு எடுத்துகிட்டு வர நிகழ்ச்சி தான் இந்த கேபிடி கவுண்டவுன். போன சீசனில் பார்த்தீங்கன்னா டிஃபெண்டர்ஸ் தாங்க பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணாங்க. இந்த சீசன் லைட்டாக ஒரு ட்ரெண்ட் சேஞ்ச் பார்த்துட்டு இருக்கும். முதல் வாரத்தில் அப்படி தான் இருந்தது. ரேடர்ஸ் கலக்கலான பெர்ஃபார்மன்ஸ் தந்திருக்காங்க. அண்ட் முதல் வாரத்தில் பெஸ்ட் சூப்பர் டென்ஸ் தந்த ரேடர்ஸ் பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம்.
டேங்கப்பா சொல்லி முடியல, அங்கதான் அட்டாக். நித்தின் தன்கருக்கு அவரோட முதல் புள்ளி கிடைச்சிருக்கு. கொஞ்சம் லேட்டா வந்தாலும் வர வேண்டிய நேரத்துல வந்துருச்சுன்னு சொல்லுவார்.
இப்போ மேபி ஒரு கம்பேக் பார்க்கலாமா அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொடுக்கறாங்க ஜெய்ப்பூர்.
நிதின் தன்கர், ஐயோ தவறான டேக்கிள் அங்க. ஆவி தூஹான் சூப்பர் டேக்கிள் ஆப்பர்ச்சுனிட்டி, அதனாலதான் சங்கர் கடாய உள்ள அமைச்சிருக்காரு. அமான் கூட உள்ள லெப்ட் கார்னர்ல பிடிக்க முடியுமா நிதின் தன்கரை? முடியாது.
ஒரு பாயிண்ட் கொடுத்திருந்தாலும் இப்போதைக்கு ஏழு புள்ளி வித்தியாசம் அப்படிங்கிறது உறுதியா இருக்குங்க. அந்த ஆங்கிள் ஹோல்டு செட்டே ஆகல.
பிடிக்க முடியுமா? விஜய் மாலிக் நல்லா டிஃபெண்டும் பண்ணுவாரு. சங்கர் கடாய் ஒரு ஸ்பெஷலிஸ்ட். அடடடடா, அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணிருக்காரு. இங்க எதுக்கிட்ட பண்றாரு?
ரொம்ப ஒரு அட்வான்ஸ்டா வந்து சங்கர் கடாய் சோலோவா அட்டம் பண்ணிருந்தாருங்க. பாஞ்சி பிடிக்க போனார், பிடிச்சாருதான், but too close to the mid line. அவரு தவழ்ந்தே போய் பாயிண்ட் எடுத்திருக்காரு.
சூப்பர் டேக்கிள் செஞ்சு ஹீரோ ஆவாரா அமீர்? ஐயோ,
கேட்டு திறந்து இருந்தது, ரெண்டு பேரையும் தொட்டு தப்பிச்சு போயிருக்காரு. அங்க பாருங்க, ஈஸியா போயிருக்காருங்க.
அஜித் சௌஹான் இந்த குதிரை தான் பயங்கரமா ஓட போகுதுன்னு இன்னைக்கு அபர்ணா கணிச்சிருக்காங்க. அவரோட வேகம் இந்த மாதிரி டர்ன் ரிலீஸ். அவர் பாருங்க டிஃபெண்டரே பாராட்டுறாரு, தம்பி கலக்கிட்ட போ அப்படின்னு.
அவர் அந்த மூவ்மெண்ட்ல ட்விஸ்ட் பண்ணாரு பாருங்க, அதுலதான் அந்த ஹோல்டு கிடைக்கிறது கஷ்டமா போச்சு.
பாய போறாருங்க, அது மட்டும் தெரியும். அல்ல ஆச்சோ ஓகே, வெளில போயிட்டா நினைச்சா போல தப்பிச்சிட்டாங்க. வெரி குட்மா. அந்த ஏரியால தம்மா தூண்டு இடத்துல அப்படி இப்படின்னு வளைஞ்சு லைனை தொடாம வெளில போகாம, ஆனால் அவ்வளோ கஷ்டப்பட்டவர் இங்க வந்து பாஞ்சிங்களே. நல்லா ஆடுற பிளேயர்னு தெரியும் போது பின்னாடி போறதாங்க நியாயம், தள்ளி அவசியமே இல்லை. சி அஞ்சு ரெய்டுகள்ல ஒரு முறை டாக்கிள் செய்யப்பட்டிருக்கார். ஒரு ஒரு பாயிண்டா போயிட்டு இருக்கு. ஆனா சில நேரங்கள்ல திடீர்னு மல்டிபிள் பாயிண்ட் ரேட்டும் எடுப்பார். இதுக்கான காரணம் அந்த வேகம். அடேங்கப்பா, மிக பிரம்மாண்டமான ஒரு சூப்பர் ரைட். ஒட்டு மொத்தமா அஞ்சு பேர்த்த சாப்பிட்டிருக்காரா அஜித் சௌஹான். அத்தனை பேரும் பாராட்டுறாங்க. எண்ணிக்கையில் குற்றம் கண்டீரா அப்படின்னு கேட்க போறாங்க இப்போதைக்கு. பாப்போம். போனஸ் இருக்கு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அப்பா ஆறு புள்ளிகள் இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் ரைட்.
பட் இங்க அந்த வேட்டை இன்னும் அடங்கல. அஜித் சௌஹான் அந்த சூப்பர் டென் எடுத்ததுக்கு அப்புறம் படிப்படியா இன்னும் கொஞ்சம் பாயிண்ட் சேர்த்துக்கிட்டு போறாரு.
டூ ஆர் டை பாயிண்ட் எடுத்தே ஆகணும். அஷு மாலிக் சான்ஸ் இருக்குது. அங்குஷ் மேல டச் கிடைக்குமா? ஆட்டேங்கப்பா, தரமான ஜம்ப்.
ஒரு ரைட் கார்னர்ல இருந்து வந்து அந்த ஸோ அதுல இருந்து அழகான ஒரு ஜம்ப் பண்ணி ஆல்மோஸ்ட் ஒரு த்ரீ பாயிண்ட் எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
எப்பா இந்த ஹை பிளேயர் அப்படின்ற பேருக்கு எல்லாரும் கொண்டாடுறீங்களே, இப்போதைக்கு யாருக்கு கொடுக்கலாம்? இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவரை சூப்பர் டேக்கிள் செய்யணும், அதுதான் ட்ரை பண்றாங்க. ஆனால் லாபியை பயன்படுத்தி அழகா உள்ள வந்துட்டாங்க சார். தனியா எல்லாம் யாரும் போய் ட்ரை பண்றது இல்ல. அஷு மாலிக் இவங்க வந்து தனியா பிடிக்கிறதுக்கு பார்த்தாங்க. அதுக்கப்புறம் எப்படி மாட்டினார் நமக்கு தெரியும். ஆல்ரெடி எட்டு புள்ளிகள். ஓ, மீண்டும் ஒர்க் அவுட் ஆகல. அதான் கேக்குறாரு பாருங்க சஞ்சய் என்ன கேக்குறாருன்னா, நான் பாயும் போது நீ ஏன் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன்றார் யோகேஷ.
இது ரெண்டாவது மேட்ச். ஸோ அவரோட பர்ஃபார்மன்ஸை நம்ம இன்னும் சுத்தமாவே பார்க்கல.
அல்ட்ராடெக் டூ ஆர் டை இந்த ஹாஃப் இன் முதல் டூ ஆர் டை. ஆஹா, யாருக்குங்க பிரஷர்? ரெய்ட் இருக்கா இல்ல டிஃபெண்ட் இருக்கா? ஆஷு மாலிக் அது எந்த ரெய்ட்ல போனாலும் டிஃபெண்ட் இருக்குதான் பிரஷர். இது Birla white tile stick super டேக்கிள்கான வாய்ப்பு. மூணு பேர் களத்துல. யாருக்குங்க சூப்பர் டேக்கிள் பண்ண ட்ரை பண்றீங்க? அவரு பேர் ஆஷு மாலிக், ஏஜென்ட் ஆஷு. கிக்குக்கான முயற்சி அங்குஷ். ஆஹா, அவுட்டே. ஆஷு மாலிக் இன்னைக்கு அன்ஸ்டாப்பபிள் அடிக்கிறாரு. மற்றும் ஒரு பாயிண்ட் ஆல் அவுட் இன் தருவாயில் பெங்களூரு புல்ஸ். இங்க வீடு வைக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு ஒரு முறை, பட் டூ ஆர் டைல உங்களுக்கு தொடர்ந்து வாய்ப்பு வந்துகிட்டே இருக்கும். ஆனா இங்க எங்க வாய்ப்பு கொடுக்குறாரு இவரு? லவ் போறாரு, கிக்கு போடுறாரு, ஹேண்ட் டச் பண்றாரு, கத்துக்கிட்ட வித்தை எல்லாமே களத்துல இறங்கி பாயிண்ட்ஸ் எடுக்கும் அஷு. மனிந்தர் சிங் முதல் ரேட்ல வந்தார், அவுட் ஆனாரு. இது அவரோட ரெண்டாவது ரேட். போனஸ் போனஸ் இருக்கு. அங்க நித்தின் மேல தான் ஃபோக்கஸ் பண்ணுவார். ஆனா ரசாமீர் பக்ரி பாருங்க, ஒரு வாட்டி நீங்க பண்ணீங்க ஓகே, எல்லா வாட்டியும் அதுவும் மிட்லைன் பக்கத்துல நீங்க டேஷ் பிளாக், அதுவும் மனிந்தர் மேல கொஞ்சம் அநியாயம் தானே. மனிந்தர் சிங் இதுவரையும் நாலு பாயிண்ட். பாருங்க நிதின் ராவல் பார்த்துருந்துக்கோங்க. நிதின் ராவல் லெஃப்ட் கார்னர் பகுதியில தான் பாயிண்ட் எடுக்க ட்ரை பண்ணுவாரு. ரசா வருவாரு. பாருங்க நிதின் ராவல் தனியா அந்த ஆங்கிள் ஹோல்டு ட்ரை பண்ணி அவுட் ஆயிருக்காரு.
போன வருஷம் பெங்களூர்ல இது நிறைய பண்ணி பார்த்திருக்கோம். இந்த டீம் லீட்ல இருக்கு.
சூப்பர் டென் போன நேத்துக்கு எடுக்க முடியல, ஆனா இன்னைக்கு எடுக்கக்கூடிய வாய்ப்பு அவருக்கு முன்னாடி. நிதின் ராவல் தான் ஃபோக்கஸ் பண்ணுவாரோ? ஆனா அப்படி நினைச்சு ரைட்ல போய் அந்த பாயிண்ட் எடுத்திருக்காருங்க. ஒரு சூப்பரான கேம். ராணக் வெளில போய் ஆகணும்.
Maninder into the attack. ஆட்டா, ஏங்க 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 என்னங்க துணிக்காய போடுற மாதிரி போயிட்டு வந்துட்டு இருக்காரு அவரு.
அந்த லெஃப்ட் கார்னர் பொசிஷன் அதுதான்.
ஜெய்ப்பூர் வந்து ஒரு ஜூனியர் டீமை வச்சு விளையாண்டா கூட ரொம்பவே பிளான் பண்ணி விளையாடுறாங்க. மணிவேந்தர் பார்த்தீங்கன்னா உண்மையாவே ரொம்ப டீப்பா போய் போனஸ் பிளஸ் ஒரு பாயிண்ட் எடுத்திருக்கிறாங்க.
ஆதித்ய ஷிண்டே நான் அந்த இடத்துல ஒரு இன் பொசிஷன்ல இருந்து ஒரு ஆங்கிள் ஹோல்டு போடுறேன்னாரு. Devang bonus and touch.
Touch மட்டும் தான் நம்மளுக்கு தெரிஞ்சது. போனஸ் போட்டாரு. நூறாவது போனஸ் பாயிண்ட்ஸ் ஃபார் தேவாங் அவரோட கரியர்ல.
ரெண்டு புள்ளி வித்தியாசம் தான். தேவாங்க்கு ரெண்டா கார்னர் அண்ட் இன் பொசிஷன்ல அட்டாக் பண்ண மாதிரி இருந்துச்சுன்னா கத்திரி மட்டும் தான் வெளில போறார்.
முதல் முறை எல்லாரும் சேர்ந்து கும்மி அடிச்சாங்க. இப்ப அதே மாதிரி போகும்போது டைமிங் தப்பிடுச்சு. ஏன்னா கௌரவ் கத்ரி இல்லாதனால கார்னர் வேணும்னு பங்கஜ வெளில அமைச்சிருக்காங்க. அவர் வந்து அஸ்லாம் இனாம்தாரோட கை கோத்திருக்காரு. கை கோத்து என்ன பிரயோஜனம்? வந்தவர் வெளியில போகணும். ஒன்னா ரெண்டா தேவாங்குங்க அது.
எல்லாரும் கத்திரி ஆயிட முடியுமா? இல்ல தேவாங்கோட வழியில கத்திரியை போட்டுற முடியுமா? நேரா முட்டி மோத்தார்.
இப்ப ஆலோசனைக்கான வாய்ப்பு செய்ய முடியுமா? பெங்கால்னால கொடுத்திருக்காரு. ஓதங்க என்ன மாதிரி ஓத, எப்ப எப்ப எப்ப
ஒளிச்சுன்னு வச்சார். ஒரு சூப்பர் டாக்கிளுக்கான வாய்ப்புகள் இருக்குமோ நினைச்சிட்டு இருக்கும் போது ஒரு கும்முன்னு வச்சாப்லாங்க பாருங்க. அப்பா
டேக்வாண்டோ கிக்குங்க அது.
இங்க ஈஸியா பாயிண்ட்ஸ் கிடைக்குது. தேவாங் அவரோட ஆட்டத்தை காட்டுறார்.
ரேடிங் டிபார்ட்மெண்ட்ல யங்ஸ்டர்ஸ் கலக்கிட்டு இருக்காங்க. போன செக்மெண்ட்டை நம்ம பார்த்தவங்க, அதாவது சூப்பர்பான ரேடர்ஸ் யாருன்னு. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது சூப்பர் ரேட்ஸ் பற்றி தான். ஆப்வியஸ்லி சூப்பர் ரேட்ஸ்னு சொல்ல போது முதல் வாரத்தில் நிறைய கேம் சேஞ்சிங் மூமெண்ட்ஸாக அமைஞ்சு தந்தது இந்த சூப்பர் ரேட்ஸ். அதெல்லாம் தாண்டி அஜித் சௌஹானோட சிக்ஸ் பாயிண்ட் ரேட் மறக்க முடியுமா? அதெல்லாம் இப்போ உங்களுக்காக.
போனஸ்ங்கிறது வந்து ரொம்ப குரூஷியலுங்க. உங்களுடைய டூ ஆர் டைய போஸ்ட்போன் பண்ணும். இரண்டு ரேடு எம்டி ஆனா மூணாவது ரேட் டூ ஆர் டை இல்லையா? போனஸ் எடுத்தா அது போஸ்ட்போன் ஆகும். ஆஹா, ரெண்டா மூணா சூப்பர் ரைடா.
இது வரைக்கும் மூணு புள்ளி எடுத்த நிதின் இப்போ ஒரே ரைட்ல மூணு பாயிண்ட் எடுத்திருக்காருங்க. சூப்பர் ரைட் வந்திருக்கு. சூப்பர் நிதின்.
டூ ஆர் டை பாயிண்ட் எடுத்தே ஆகணும். அஷு மாலிக் சான்ஸ் இருக்குது. அங்குஷ் மேல டச் கிடைக்குமா? அடேங்கப்பா, தரமான ஜம்ப். மினிமம் மூணு புள்ளி எழுதி வைங்க சார். ஏஜென்ட் அஷு அசாசினேட் பண்ணிருக்கார்.
அங்க பாருங்க, அதாவது எவ்வளவு ஒரு பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட்ல அவர் அந்த டைவ் பண்ணும் போது அவருக்கு மேலால தாண்டி சூப்பரா பாயிண்ட் எடுத்திருக்காரு.
சிவம் பட்டாரே. ஆடாடாடா மாட்டியா. ஐயோ, ஓஹோ, கை வந்துருச்சு. அல்டிமேட்டுங்க, தரமான ரைடு. ஒன்னு ரெண்டு மூணு எண்ணிக்கிட்டு இருக்காங்க.
பட்டையே கிளப்பிருக்காரு. ஆல்மோஸ்ட் டை பிரேக்கரே முடிச்சிட்டாரு. Super duper raid. இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கு ஆஃப் டைத்துக்கு. விஜய் மாலிக் போனஸ் ஆக்டிவ். வித்தியாசமா ரைட் பண்ணுவாருங்க. அந்த காலை திக்கு திக்கு திக்குன்னு ஆட்டுவாரு. ஆட்டினாரா லெஃப்ட் லெக் பாருங்க, கிக்கு கொடுத்தாரு, வந்துருச்சுங்க, முடிச்சிட்டாரு, முடிஞ்சுது. என்ன மாதிரி ஒரு எண்டு ஃபர்ஸ்ட் ஹாஃபுக்கு. பின்ட்டாரு பின்ட்டாரு, எங்க வழிச்சு எடுத்துட்டாருங்க எல்லாத்தையுமே. மூணு பேர் வெளில போயிட்டாங்க. நாலு monster raid from Vijay Malik. நாலு பேரை காலி பண்ணிருக்காருங்க.
சி அஞ்சு ரெய்டுகள்ல ஒரு முறை டாக்கிள் செய்யப்பட்டிருக்கார். ஒரு ஒரு பாயிண்டா போயிட்டு இருக்கு. ஆனா சில நேரங்கள்ல திடீர்னு மல்டிபிள் பாயிண்ட் ரைட்ஸும் எடுப்பார். இதுக்கான காரணம் அந்த வேகம். அடேங்கப்பா, மிக பிரம்மாண்டமான ஒரு சூப்பர் ரைட். ஒட்டு மொத்தமா அஞ்சு பேர்த்த சாப்பிட்டிருக்காரா அஜித் சௌஹான்? எண்ணி பாக்கணுங்க, எண்ணி பாக்கணுங்க. போனஸ் இருக்கு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. ஆக்சுவலா எண்ணி பார்த்தாவே அஞ்சு பேர் வராங்க. ஆறு பாயிண்ட் கூட இருக்கலாம். அப்பா, ஆறு புள்ளிகள் இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் ரைட்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பெஸ்ட் ரேடர்ஸ் பார்த்தோம், சூப்பர் ரேட்ஸ் பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட் தாங்க. பல சூப்பரான டேக்கிள்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். என்னதான் ரேடர்ஸ் பக்கம் கொஞ்சம் ட்ரெண்ட் மாறி இருந்தாலும் டிஃபெண்டர்ஸும் கலக்கலாக தான் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட பெஸ்ட் டிஃபென்ஸ் பெர்ஃபார்மன்சஸ் இப்போ உங்களுக்காக.
இது வரைக்கும் கௌதம் ஆகாஷ் ஷிண்டே வந்து ஒரு பிரைமரி ரெய்டரா அவரோட பழைய அணிக்கு திகழ்ந்ததே இல்லாத இங்க வந்து பாருங்க, கிக்க அட்டம் பண்ண போய் அந்த கிக்க மிட் ஏர்ல புடிச்சிருக்காரு ரிங்கு. சரியான ஒரு டைமிங்.
நம்பிக்கை என்னவா இருந்துச்சுன்னா எஸ்கே வாங்க, அந்த கிக்கோட போயிடலாம். முழுக்க முழுக்க போய் உட்கார்ந்தாருங்க. அப்படியே காலை கொடுத்து ரிங்குமே வந்து கொஞ்சம் ஆஃப் கலரா முன்னாடி இருந்தாப்ல சரியா மாட்டிக்கிச்சு. கணேஷ் ஹனுமந்த கோல் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை வச்சிருக்காரு. அதான் பாருங்க, பேசிட்டு இருக்க பேசிட்டு இருக்க அவர் தான் வந்திருக்காரு. ஏன் அவரை உட்கார வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு கேட்டா அவர் தான் உள்ள வந்திருக்கிறது. யோசிச்சு பாருங்க, அந்த பிசிக் பாருங்க. இப்போ இந்த ஒரு ரைடு மாட்டி இருப்பாரு. ஏன்னா இப்பதான் ஆரம்பிக்கிறாங்க. பட் செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் வேகம் எடுக்கும், அந்த நம்பிக்கை இருக்கு. இது வந்து நம்ம ப்ராப்ளம் இல்ல, பொறுத்திருந்து போவோம் அப்படின்னு அந்த வாய்ப்பு கிடைக்கிறத பயன்படுத்திக்கணும் நம்ம பசங்க. ஆகாஷ் ஷிண்டே அமைதியான ஷிண்டேவா இருக்கார். கொஞ்சம் இப்ப அமைதியா உட்கார்.
ரிங்கு அங்க டோ டச் நிகழ்த்த போறப்போ நச்சுன்னு டைமிங்கான ஒரு ஆங்கிள் ஹோல்டு. இந்த ரவீந்தர் பெஹல் ஹாக் பண்ணுவார் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பிடி.
நீங்க சொன்ன மாதிரி ஷாக்லு வந்து கேப்டனா இருக்கிறதுனால வெறியோட ஆடுவார். இங்க மல்டி பாயிண்ட் வந்துதா, வந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சோம். ஆனா ஆஷிஷ் மாலிக்க படுக்க போட்டிருக்காங்க. You Mumba
என்ன செய்ய போறாரு? ஆறு பிளேயர்ஸ் அஞ்சு பிளேயர்ஸ் மேட்ல இருக்காங்க. ஒரு கஷ்டமான சூழ்நிலை பாயிண்ட் இருக்கிறாங்க. அங்க வந்து சரியான ஒரு ஆங்கிள், டபுள் ஆங்கிள் ஹோல்டு போட்டிருக்காங்க. பிரமாதமா புடிச்சு நிறுத்தி இருக்காங்க ரிங்கு. டபுள் ஆங்கிள் ஹோல்ட், நல்ல சப்போர்ட் கிடைச்சிருக்குங்க.
நல்லா ஆடுறாங்க.
நான் ஒரு சுறா, புனேரி பல்டன்லயே இருந்தாலும் நான் ஒரு சுறான்னு நிரூபிக்கணும் இப்போதைக்கு பங்கஜ். ஆடேங்கப்பா, அஸ்லாம் படிக்கணும். அசல் மேல அந்த ஒரு டோ டச்சுக்கு போ தம்பி, இதெல்லாம் வேற இடத்துல வச்சுக்க அப்படின்றாரு சுல்தான். ஃபசல் அட்ரச்சலி எதிர்பார்க்காத சமயத்துல ஒரு ஸ்னீக் அட்டாக், பங்கஜ உட்கார வச்சிட்டாரு.
நாங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிரடியான ஒரு போட்டி அப்படின்னு தான் சொன்னோம். பங்கஜ் மோஹித்தே தான் இது வரைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் மாத்தி எழுத முடியுமா? மறுபடியும் அந்த ஸ்ட்ரகிள் நீடிக்குது. ஏன்னா டெல்லியோட ஆதிக்கம் டிஃபென்ஸ்ல சுல்தான்ல இருந்து எல்லாருமே வந்து தெறிக்க விட்டு இருக்காங்க.
Exactly. Ultra attack do or die. வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு, இந்த இடத்துல பாயிண்ட் எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்பு.
Last man standing Gaurav Khatri, எல்லாருக்கும் தெரியும் அவர் டிஃபென்சிவ் பிளேயர்னு. ஆனா புனேரி பல்டன் வரைக்கும் எல்லாருமே விளையாடக்கூடிய வீரர்கள் அப்படிங்கறதும் நம்மளுக்கு தெரியும்.
நிச்சயமா.
எப்பா எப்பா எத்தனை தரம்
ஆரம்பத்திலேயே வந்து அதிரடி ஆரம்பிச்சாருங்க ஃபசல். இந்த இரண்டாவது பாதி ஆரம்பத்துல ஹை ஃபைவ் வந்தாச்சு.
உள்ளுக்குள்ள மொதல் ரைட்ல ககன் பாயிண்ட் எடுத்த மாதிரி நான் எடுக்கிறேன் பாருன்னு சொல்லிட்டு பவானி. ஆட்கள் ஏழு பேரும் இருக்காங்க மக்களே. ஆறு இல்ல ஏழு பேர் இருக்கும் போது தான் போனஸ் எடுக்க முடியும். இந்த மாதிரி கைகள் நீந்து வெளில வந்தா பாயிண்ட் எடுக்க முடியும். ஆனால் டிஃபென்ஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த ரைடரை சூழ்ந்து இருக்காங்க, ஒட்டு மொத்தமா அமுத்தி இருக்காங்க. ராகுல் லாரி பெரிய விஷயம் பண்ணிருக்காரு, கலக்கி இருக்கார். ரியலா நேக்கட் ஐஸ்ல பாக்குறாங்க, அவ்வளவு சுலபம் கிடையாது. அடேங்கப்பா, சரியான ஒரு பேக் ஹோல்ட். மீண்டும் ககனை மடக்கி இருக்காங்க.
எங்க ரைட் கார்னர் ராகுல் பிடிச்சா லெஃப்ட் கார்னர் ராகுல் ஆகரை நானும் பிடிப்பேன் பிடிச்சிருக்காரு பவானி ராஜ்புத். இந்த போட்டியில இரண்டு புள்ளிகள் எடுத்திருக்காரு. நிறைய ரைடு போனார், ஆனா இல்ல போயிட்டே இருந்தாரு.
அவ்வளவுதான், back to the form. Haryana ஸ்டீலர்ஸோட defence எங்கப்பா காணாம போயிருச்சுன்னு கேட்டோம். ககனை மடக்குனாங்க. ஆடேங்கப்பா, நம்ம சுரேந்தர் கில்ல பாக்குறோம்.
அது மட்டும் இல்ல கௌதம், பன்னிரெண்டு நிமிடங்கள் இருக்கும்போது இந்த க்ளோஸ் மேட்ச்ல எதுக்கு ரெவ்யூ? எங்க ராகுல் ஆரி திரும்ப திரும்ப எடுத்துக்கிட்டு இருக்காருங்க. அதுவும் யார? ககன் கவுடாவை, முக்கியமான ரைடர் ஆஃப் யூபி. நச்சு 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 தூக்குறாரு.
திரும்ப திரும்ப எடுக்கிற நீ, திரும்ப திரும்ப எடுக்கிற நீ. ராகுல் ஆரி இப்போதைக்கு ஹைஃபை நோக்கி போய்கிட்டு தான் அந்த ரைடர் சேஃப்னு சொன்னது. முப்பத்தி ஒன்னு இருபத்தி ஏழு, ஆறே முக்கால் நிமிஷம் பாக்கி. இதுக்கு மேல எந்த தவறுகளும் இல்லைன்னா இன்னைக்கு மன்பிரீத்தோட ஹரியானா மேல ஏறி ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு.
வெரி ஹைட்டாக இன்னைக்கு என்ன மாதிரி ஒரு கம்பேக்ங்க.
ராகுல் ஆரி பி கே எல் டுவெல் அவரோட முதல் ஹைஃபையை பயன்படுத்தி இருக்கார். ஆடாடாடா, மீண்டும் முறை பவானி பெஞ்சுக்கு அனுப்பப்படுறாரு.
ராகுல் ஆரி ரீ, அது வந்து பெரிய போட்டுக்குங்க, ஆறு எடுத்துட்டார். ராகேஷ் ஏதாவது செய்ய முடியுமா? போனஸ் தெரியுதா? கருப்பு கோடு தெரிஞ்சுது, ஆனா அமுக்கிட்டாங்களே கோழி அமுக்கிற மாதிரி, தப்பிக்க முடியலையே.
எவ்வளவு ஒரு கான்பிடண்டான யாரு டேக்கிள் பண்ணிருக்காரு பாருங்க. அங்கேயே நம்ம பையன் தான் இருக்காரு.
ஒரு செல்ஃப் அவுட்னு சொல்றாருங்க, அது ரெஃப்ரிஸ் பார்ப்பாங்க. நீங்க பாயிண்ட் எடுக்கிறத மட்டும் பாருங்க. பாயிண்டா? எஸ், அபினேஷோட டிஃபென்ஸ். கையே காலு கையே காலுன்னு ஸ்ட்ரகிள் போய்கிட்டு இருக்கு. அப்ப அபினேஷுக்கு தான் அந்த பாயிண்ட் போகும். பொதுவா
பங்கஜ் மோஹித்தால தான் வந்து வின்னிங் மூமெண்ட் எல்லாம் வருதுங்க. எல்லா மேட்சும் நீங்க கவர் பண்ணீங்கன்னா வாவ், இங்க அபினேஷ் அடிய பாருங்க. அதாவது அவ்வளவு ஒரு கான்பிடென்டான ஒரு டைமிங் மிஸ் மிஸ் பண்ணாம ஒரு டேக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு.
என்ன அண்ட் ஷார்ட்லும் ரொம்ப நேரமா அவரை பார்க்கலையே.
இவரும் ரைட் ரைடர், குஜராத் எல்லாமே ரைட்டு தான். திரும்பவும் அபினேஷா அவரே தான் கலக்கிட்டாரு இன்னைக்கு. போன மேட்சுக்கு சேர்த்து வட்டியோட இன்னைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
சின்னதா ஒரு ரைடர் சைட்ல இருந்து ஒரு சேஞ்சஸ் கொடுக்கணும். இப்ப பாருங்க, மறுபடியும் நம்ம பையன் அபினேஷ் ஒரு அழகான ஒரு டேக்கிள் பண்ணிருக்கிறாரு.
ஹை ஃபைவ் முதல் ஹாஃப்லயே இது அபினேஷோட best game.
Well done Abinesh. உங்களுக்கு ஏதாவது ஹோப் தெரியுதா? The end of the tunnel.
அஞ்சு நிமிஷமா ஒரு பாயிண்ட் கூட எடுக்கலன்னா எப்படிங்க? அப்ப பத்துன்றது பதினொன்னு ஆட் பண்ணிக்கோங்க. This is I think இது வந்து ஒரு மாதிரி அந்த இன்டென்ட்டை இழந்துட்டாங்களோ.
ஒரு மாதிரி அவர் செக் பண்ணி ஆடினது நல்லா இருக்குன்னு சொல்லுவேன். ஏன் அவர் வரலன்னு கேட்கறதுக்கு பதிலா அவசரப்படல. ஆனா இங்க பவனுக்கு இவ்வளவு பேர் தேவைங்க டாக்கிள் பண்றதுக்கு. அப்பா குஜராத்தோட சப்போர்ட்டர் பாக்குறோம். வெற்றிகரமான முதல் டாக்கிள் இந்த ஒரு ஹாஃப்ல.
ஆக்ரோஷமான ஒரு டாக்கிளுங்க. நிதின் மற்றும் வீரர்கள் அத்தனை பேருமே மடக்கி வச்சிருக்காரு அந்த பக்கம்.
குஜராத் புடிச்சாங்கன்னா ரெண்டு பாயிண்ட். பவன் எடுத்தாருன்னா அவருக்கு செமையான ஒரு பெரிய நம்பிக்கையா இருக்கும். வேணும் அந்த இடத்துல வெளில வரதுக்கான வாய்ப்பு தவிர்க்க முடியாது. இந்த இடத்துல நீங்க வெளில போக முடியாதுன்றாங்க குஜராத். பவன் ஷெராவத்தை சூப்பர் டாக்கிள் செஞ்சிருக்காங்க. ரெண்டு பாயிண்ட் அவங்களுக்கு சேருது.
நிதின் மற்றும் சுமித் சுமித் உள்ள கொண்டு வந்ததுக்கு Birla white tile stick super tackle நிகழ்த்தி இருக்காருங்க.
ஆயிரத்தி இருநூத்தி ஓராவது பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு இப்போதைக்கு அர்ஜுன். இங்க சூப்பர் டாக்கிள் மொமெண்ட் சுலபமா வெளில வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. மீண்டும் இரண்டு புள்ளிகள் குஜராத்துக்கு கிடைக்குமா? Birla white tile stick super tackle நடத்தி காமிச்சிருக்காங்க இன்னைக்கு.
சூப்பர் டாக்கிலேயே குஜராத் ஜெயின்ட்ஸ் பாயிண்ட்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் அர்ஜுனை டிஸ்பேச் பண்ணது அவங்களுக்கு ஒரு வசதியான ஒரு சூழ்நிலையை கிரியேட் ஆயிருக்கு.
செஞ்சிருக்காங்க. ஏன்னா சூப்பர் டாக்கிள்ல புடிக்கணும் அப்படின்னு. இருந்தாலும் நிதின் உள்ள இருக்காரு, ஜாக்கிரதையா. அதை சொல்லி முடிக்கல, குத்தி தூக்கி இருக்காரு நிதின் அங்க. அர்ஜுன் தேஷ்வால் இன்னைக்கு தமிழ் தலைவாஸ் கொடுக்கக்கூடிய மூன்றாவது சூப்பர் டாக்கிளா இல்லையே? பவன் ஒண்ணு, அர்ஜுன் ஒண்ணு, அப்புறம் ஒண்ணு, இன்னொன்னு வந்தாச்சு, நாலுங்க. இன்னொரு இந்த ஸ்குவாட்ல வந்து சான்ஸ் இருக்கா அர்ஜுன் வெளில வரனா? இல்லைங்க, முட்டி மோதி அப்படி வெளில தள்ளி இருக்காங்க.
போனஸ் எடுக்கிற போது தான் போனஸ் போட்ட மாதிரி இருந்தது. நிதின் ஒன்ஸ் அகைன் வெளியில.
உங்களுக்கே தெரியுங்க, கபடியில் சூப்பர் டேக்கிள் எவ்வளோ முக்கியம்னு. ஒரு கேமே மாற்றி எழுதக்கூடிய ஒரு விஷயம் தான் சூப்பர் டேக்கிள். ஏன் தமிழ் தலைவாஸ்க்கு எதிராக குஜராத் ஜெயண்ட்ஸ் சேர்ந்த நிதின் மூணு சூப்பர் டேக்கிள் எடுத்தாருங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் தன்னோட டீமுக்கு வெற்றி சேர்த்து தந்தாரு. அந்த மாதிரியான best super tackles coming your way.
முப்பத்தி ஒன்பது இருபத்தி ரெண்டு பதினேழு பாயிண்ட் வித்தியாசமா. இது வந்து ஆஷு போன முறை இதே மாதிரி சூப்பர் டாக்ல தான் அவுட் ஆனாரு. முறை என்ன நடக்க போகுது? கெயின்ல ரெடியா இருக்காங்க அவர் மேல டாக்கிள் போட கிக்கு. ஆனா இம்முறை மறுபடியும் மாட்டிருக்கார். குறைந்த வீரர்கள் இருக்கும் பொழுது ஆஷு மாலிக்கோட ஒரு சின்ன வீக்னஸ் அங்க நம்ம பாக்குறோம். தொடர்ச்சியாக இரண்டாவது முறை அவுட் ஆகி பெஞ்சுக்கு அனுப்பியிருக்காங்க. It's Birla White Tile six super tackle.
நம்ம டேக்கிள் பண்ணாதான் அவரை நம்ம வந்து சக்சஸ் பண்ண முடியும்.
நிதின் தன்கர் மேட்சை வின் பண்ணி கொடுப்பாரா? சூப்பர் டேக்கிள் பண்ணா தெலுங்கு டைட்டன்ஸ் வர முடியும். யாகா சூப்பர் டேக்கிளுங்க, மேட்சை மாத்தி எழுதி அமைச்சிட்டாங்க தெலுங்கு டைட்டன்ஸ்.
இந்த ஒரு சூப்பர் டாக்கிள் காரணமாக இந்த போட்டி கைவிட்டு போற லெவலுக்கு சரியான நேரத்துல வந்திருக்கு. அஜித் பவாருக்கு ஒரு ஹை ஃபைவும் கிடைச்சிருக்குங்க. பிரமாதம்.
அவருக்கு ஹை ஃபை டிஃபென்ஸ்லாம் டெபுட்டி இல்ல சீஃப்னு சொல்லிருக்காரு அஜித் பவார். பொயட்டிக் ஜஸ்டிஸ்னா இப்ப ஆல் அவுட் நடக்கணும்.
நீதி நேர்மை நியாயம் இருக்குன்னா ஆல் அவுட் ஆகணுங்க. ஜஸ்ட் புள்ளிங் கிடையாதுங்க.
முகேஷ் சர்மா செல்ஃப் அவுட் ஆகலாமா? திரும்ப ஒரு தரம் சான்ஸ் இருக்கா? பவன் வெளில வரதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்ல ஆல் அவுட்டுக்கு சான்ஸ் இருக்கா? எதுவும் இல்ல. Super tackle. அதுல ஸ்ரீதர் என்ன பண்ணிருக்காருன்னா ஆட்டத்தோட போக்க தசை மாத்தி இருக்காருங்க. இல்ல இல்ல நான் ஆடியே தீரும்னு வந்திருக்காரு.
மேட்ச் முடிஞ்சும் போது ஹை பிளட் பிரஷர் போயிருக்கும், ஏன்னா டை பிரேக்கர்ல.
ஆமாங்க,
இப்போ அல்ட்ராடெக் டூ ஆர் டை வந்திருக்கிறது பவானி. ரெண்டே பேர் நல்ல டிஃபெண்டர்ஸ். தொட்டாரா தொட்டுவாரா, மாட்டிட்டாருங்க, அவ்வளவுதான்.
ரொம்ப நேரம் கழிச்சு அந்த ஒரு super tackle, Birla White Tile Six super tackle, இரண்டு புள்ளிகள் ஹரியானா பக்கம் வந்திருக்கு. அவங்களுக்கு ரொம்ப நேரம் கிடைச்சு கிடைக்கல அந்த ஒரு ரெண்டு பாயிண்டா இருக்கு. பவானியை உட்கார வைக்கிறாங்க. இந்த ஒரு மேட்ச்ல நாங்க மேல ஏறுறோம் அப்படின்றாங்க.
சரியான ஒரு சூப்பர் டாக்கிளுங்க.
ஹரிஷ் இப்ப வெளியில எடுத்துட்டு ஒரு மாற்றம் செஞ்சிருக்காங்க. ஏன்னா சூப்பர் டாக்கிள்ல புடிக்கணும் அப்படின்னு. இருந்தாலும் நிதின் உள்ள இருக்காரு, ஜாக்கிரதையா. அதை சொல்லி முடிக்கல, குத்தி தூக்கி இருக்காரு நிதின் அங்க. அர்ஜுன் தேஷ்வால் இன்னைக்கு தமிழ் தலைவாஸ் கொடுக்கக்கூடிய மூன்றாவது சூப்பர் டாக்கிளா?
Birla White Tile Stick super tackle, நாலாவது சூப்பர் டாக்கிள் வந்திருக்கு குஜராத் ஜெயின்ஸுக்கு.
சரிங்க, பெஸ்ட் ரேடிங் பெர்ஃபார்மன்சஸ் பார்த்தாச்சு, பெஸ்ட் டிஃபென்ஸும் பார்த்தாச்சு. பட் ஓவராலாகவே சோஃபார் இந்த சீசன் பல டாப்பான மூமெண்ட்ஸ் பார்த்துருக்கோம். ட்ராமா நிறைஞ்ச பல மூமெண்ட்ஸ் தந்திருக்காங்க நம்மளோட கபடி பிளேயர்ஸ். முதல் முறையாக டை பிரேக்கர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம் இந்த சீசனில். அது மட்டும் இல்லாமல் முதல் முறையாக கோல்டன் ரேடும் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அப்படிப்பட்ட top moments coming away.
Sachin உள்ளுக்குள்ள புடிக்கிறதுக்கு நிச்சயமா ட்ரை பண்ணுவாங்க. மாட்னா டாக் ஏப்பா போனஸ். ஓ இல்ல இல்ல, பாக்லிங் கிராஸ் பண்ணிட்டாப்ல.
தாண்டின மாதிரி இருக்கு எனக்கு.
சச்சின் தாண்டிட்டார் அப்படின்றது தான் ஒரு மனசுல இருக்கு.
டையே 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 தாண்டல, ரைடர் அவுட்டு, பாக்ல தாண்டல, ரெவ்யூ கிடையாது புனேரி பல்டனுக்கு. டை வந்துருச்சு.
ஆக மொத்தத்துல அங்க பாருங்க, அஜய் தாக்கூர் தான் கோவப்படுறாரு. என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, கடைசி ரைடுக்கு போயிட்டு நீ எப்படியா தேவைப்பட தாண்டா வர முடியுமா?
காலு தாண்டுச்சுங்க, ஆனா அந்த கோட்டை டச் பண்ணிட்டு தான் கிளியரா தாண்டல. அது ஒரு பிரச்சனை. அந்த ஒரு ஆங்கிள் நம்மளுக்கு கிடைச்சிருந்தா பெட்டரா இருந்திருக்கும்.
சிவம் பட்டாரே ஆடாடாடா மாட்டியா ஐயோ ஓ கை வந்துருச்சு. அல்டிமேட்டுங்க, தரமான ரைடு. ஒன்னு ரெண்டு மூணு எண்ணிக்கிட்டு இருக்காங்க.
பட்டையே கிளப்பிருக்காரு. ஆல்மோஸ்ட் டை பிரேக்கரே முடிச்சிட்டாரு. Super duper raid from Shivam Patare. Shivam you beauty.
கடைசி அஞ்சு ரைடுகள்ல ஒரு முறை டாக்கிள் செய்யப்பட்டிருக்கார். ஒரு ஒரு பாயிண்டா போயிட்டு இருக்கு. ஆனா சில நேரங்கள்ல திடீர்னு மல்டிபிள் பாயிண்ட் ரைட்ஸும் எடுப்பாரு. இதுக்கான காரணம் அந்த வேகம். அடேங்கப்பா, மிக பிரம்மாண்டமான ஒரு சூப்பர் ரைட். ஒட்டு மொத்தமா அஞ்சு பேர்த்த சாப்பிட்டிருக்காரா அஜித் சௌஹான். ஒரு தர்ம யுத்தம் நிகழ்த்தி இருக்காரு மிட்லைன் மேல அஜித் சௌஹான். அப்பா, ஆறு புள்ளிகள் இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் ரைட்.
நீங்க ஆகாஷ் திரும்ப வந்திருக்காரு. ஆகாஷ் ஷிண்டே முதல் மேட்ச்ல அசத்தனவர். இன்னைக்கு எட்டு ரேடுக்கு போய் இதுவரையும் ஒரே ஒரு பாயிண்ட் தான் எடுத்திருக்காரு ராஜ்குரு.
அதாவது டெல்லி டீமோட டோட்டல் பிளானே என்ன பாத்தீங்கன்னா அங்க பாருங்க யாரு டேக்கிள் பண்ணிருக்காருன்னு பாருங்க.
சூப்பர் டேக்கிள் ரேடரான ஆகாஷ் ஷிண்டே. என்ன நடந்ததுன்னு பாருங்க. பர்சூட்ல ஓடி போய் பாயிண்ட் எடுக்க நினைச்சிருந்தா சோலோ டேக்கிளுங்க அது. ஆகாஷ் ஷிண்டே முழுசா டிஃபெண்டரா மாறிய காட்சி அங்க நம்ம பார்த்தோம். என்ன அவேர்னஸ்.
பிகேஎல் வரலாற்றுல சீசன் டுவெல்ல நீங்க பாக்குற முதல் கோல்டன் ரைட்.
இதுலயும் வின்னர்ஸ் வரலன்னா பூனே ஒரு ரைட் பண்ணுவாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே அஷு முடிச்சிருவாருன்னு நினைக்கிறேன்.
இது டூ ஆர் டை சோ பாயிண்ட் எடுத்தே ஆகணும், இல்லனா காலி. எடுத்தா ஜாலி, இல்லனா காலி. யாருக்கு இந்த பாயிண்ட் பார்க்கணும். வந்தாரா? வந்தாச்சுங்க. அந்த ஒரு பாயிண்ட் அஷு மாலிக் தொட்டு தூக்கி இருக்காரு. தபாங் டெல்லிக்கு அந்த வெற்றியை கொடுத்திருக்கார். போனஸும் இருக்கு, டச்சும் இருக்கு, கோல்டன் ரைட்ல வெற்றியும் இருக்கு.
நிச்சயமா இந்த எபிசோட பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க நாங்க நம்புறோம். இதே மாதிரி பல சுவாரஸ்யமான மூமெண்ட்ஸோட நாங்க ஒவ்வொரு வாரமும் உங்களை சந்திக்க வரோம். Until then, this is me Sameena signing off.